கிணறுலாம் கூட எடு.
சார் இது பார்த்தீங்கன்னா பின்னாடி அப்படியே வந்து தென்னை தோப்பு இருக்குது சார். மாமரம் எல்லாம் தோப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா இது மொத்தம் ஒரு அஞ்சு ஏக்கர் பண்ணலாம். பின்னாடியும் பண்ணிட்டு போகலாம். எல்லாம் புஞ்ச இடம் தான் சார். பாருங்கள், பக்கத்தில் தென்னந்தோப்பு மாந்தோப்பு இருக்குது இந்த சைட்டு பக்கத்துலேயே. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சர்வீஸ் வருது, பம்ப் செட் சர்வீஸு கிணத்துல. இப்படி பார்த்தீங்கன்னா புக்கத்தரை டு வந்தவாசி ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது கிலோமீட்டரில் சைட்டுக்கு வந்துடும் நமக்கு
ரெண்டு கிலோமீட்டர், மூணுலாம் இல்லை.
சார். அது பைக் நிற்கிது, அது ரோடு. இது பார்த்திங்கன்னா இந்த சைடு மூணு தலை தள்ளி நம்ம கழனி வரும். இப்படி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த ஈச்ச மரத்தாண்டா அவருக்கு வழி வருது. ஆக்சுவலாக அவங்க வந்து எல்லாருக்கும் விவசாயத்துக்கு வரதுக்கு அந்த பாட்டை வழி வருது.
நான் அப்புறம் நான் வரும்போது ஃபோன் பண்ணுறேன், வந்து இட்டுன்னு வரல.
இது கிணறு சார். சுற்றி கொஞ்சம் க்ளீன் பண்ணோம், எல்லாம் மரங்களாக இருக்குது. ஜேசிபி வச்சா ஒரு நாள் க்ளீன் பண்ணிடலாம்.
பஸ் ஸ்டாண்ட் நான் பைக்கில் தானே வருவேன்.